ஏன்னா நீச்சல் தெரிந்த ஒரு நபர், இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு ஜிம் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பில் எப்படி ஆத் ஆற்றுல அடிச்சுட்டு போனால் அந்த உடல் எங்கே கிடக்குது அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கூட வந்து தேடினார்கள்.
ம். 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 ம்.
பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் அவருடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்தது.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க உடுப்பிக்கு பக்கத்தில் கொல்லூர் என்கிற பகுதியில் தான் இந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ராகேஷ் பூசாரி அப்படிங்கிற ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பாடல் காட்சிகளில் ராகேஷ் பூசாரி வந்து மிக பிரமாண்டமான அந்த செட்டில் வந்து பாடல் பாடி அதுக்கு நேர்த்தியான ஆட்டங்களை அந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று மயங்கி அந்த இடத்திலே விழுந்து அவருடைய உயிர் பயிர் ப பறிபோயிருக்கிறது.
ம். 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 ம்.
உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போனாலும் கூட உடுப்பியில் கொண்டு போய் பரிசோதிக்கிற போது அவர் இறந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு என்கிற போது படக்குழுவினரையே அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
ம். ம்.
அப்புறம் நீங்கள் பெரும்பாலும் கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளை உள்வாங்கி கொண்ட மக்கள் தான் அங்கே அதிகம்.
ம். ம்.
சில இடங்களில் போய் த அந்த மந்திரவாதிகளிடம் போய் கேட்குற போது அமானுஷ்யங்கள் இந்த படக்குழுவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவித்து கொண்டிருக்கிறது, ஆகையால் அந்த அமானுஷ்யங்களை நீங்கள் வந்து கண்காணிக்க வேண்டும், படக்குழுவில் இன்னும் பல பேர் சாவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது என்று அந்த அந்த நம்ம ஊர்களில் கோடாங்கி அடித்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கர்நாடகத்தில் இந்த மாதிரி மந்திரவாதிகளிடம் போய் கேட்டு தெரிந்து கொண்டு இப்பொழுது என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா ரொம்ப கவனமாக வேலை செய்யணும் அப்படின்னு செய்கிறாங்க.
ம். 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 ம்.
மிக பிரமாண்ட அளவில் கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் செலவிலே ஒரு மிக பிரமாண்டமான செட்டு.
ம். ம். நடி நடிப்பதற்கு கூட இப்ப வரமாட்றாங்களாமே! ஒரு சில பேர் பயப்படுறாங்க.
ஆமாம், பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க அந்த படத்தில்.
ஆ. ம்.
செட்டு மிகப்பெரிய அளவில் மூன்று கோடிக்கு மேலே போட்டிருக்காங்க.
ம்.
அந்த அந்த செட்டு போட்டு தயாராகிக்கிட்டு இருக்கும்போதே செட்டு உடைந்து நொறுங்கி காலியாகுது.
ம். ஆமா. ம்.
கிட்டத்தட்ட அதில் மூணு கோடி ரூபாய் காந்தாரம் படக்குழுவிற்கு மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நஷ்டம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.